என் வீட்டில் நான் வச்சது தாங்க சட்டம். என் புருஷன் என்னை மகாராணி மாதிரி பார்த்துக்கிறாரு. எங்கள் அம்மா அப்பா என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. என் அண்ணன் நான் நினச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துருவான். என் அக்கா தங்கச்சிங்க அப்படியே என்னை அப்படி பார்த்துப்பாங்க. அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது மக்களே. எது வேணால் எப்போ வேணால் மாறும். யார் வேணாலும் எப்போ வேணாலும் மாறுவாங்க. இவங்கெல்லாம் நம்ம மகாராணி மாதிரி இப்போதைக்கு இருக்கோம் அப்படின்னு நம்பி மயங்கி போய் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு பெண்களே, குடும்பம், குழந்தைங்க, வீட்டில் வேலை எல்லாம் அது பாட்டில் போய்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் பிள்ளைங்க உண்டு, இப்போ குடும்பம் இருக்குது, புருஷனை பார்க்கணும், மாமியாரை பார்க்கணுன்ட்டு நீங்கள் தயவு செஞ்சு பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுறாதீங்க. வேலைக்கு போகாமலும் வீட்டிலே இருந்துடாதீங்க. வேலைக்கு போங்க. இண்டிபெண்ட்டாக நீங்கள் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும். நீங்கள் சம்பாதிச்சு சொந்தமாக சுய சம்பாத்தியத்தில் நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் உங்கள் காசில் மற்றவங்களுக்குலாம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுத்து பாருங்கள். அந்த கெத்து வேறு லெவலில் இருக்கும். அதனால் பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுறவே விட்டுறாதீங்க. வேலைக்கு கண்டிப்பாக வேலைக்கு போங்க. நீங்கள் சொந்தமாக சம்பாதிங்க.